வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி நான்கு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. வானிலை அமைப்பு. ஏற்கனவே டிசம்பர் இறுதியில மாலத்தீவு வழியாக கடந்த காற்று சுழற்சி மாலத்தீவிற்கு மேற்கே லட்சத்தீவிற்கு தெற்கு புறமாக அமைந்து லட்சத்தீவிற்கு சற்று தெற்கு புறமாக நகர்ந்து வந்து கேரள கடலோரம் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மெலிந்த சுழற்சியோட இணைப்பு சுழற்சியை ஏற்படுத்தி தற்பொழுது கர்நாடக கரையோரம் வரைக்கும் நீண்டு காணப்படுகிறது. ஆக மாலத்தீவிற்கு மேற்கு புறம் தொடங்கி, அதாவது காற்று சுழற்சியோட மையம் இணைப்பு சுழற்சியின் இணைப்பியால் இணைப்பால கர்நாடகாவோட மங்களூரு உடுப்பியையும் தாண்டி கார்வார் வரைக்கும் கர்நாடக கரையை இணைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக கேரளாவிலும் கர்நாடகாவிலும் கடலோர கர்நாடகா, கடலோர கேரளா கனமழை பொழிவு. குறிப்பாக கர்நாடகாவின் மங்களூரு, உடுப்பி சுற்றுவட்டாரம் கன மிக கனமழை பொழிவு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, ஏற்படுத்தவும் போகிறது. மேலும் இதோட தாக்கம் காரணமாக கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், அதாவது ஹேரங்கி ஹேமாவதி நீர்பிடிப்பு பகுதிகள், வயநாடு, குடகு, கேரளாவின் வயநாடு மற்றும் கர்நாடகாவின் குடகு பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. இதோ இந்த இடத்துல மழைப்பொழிவு கொடுத்து கர்நாடகா நிரப்பும் அளவிற்கு இல்லை, கர்நாடகானை ஏற்கனவே தண்ணீர் குறைவாக இருக்கிறது, ஓரளவிற்கு மட்டத்தை உயர்த்தும் அளவிற்கு ஏற்று ஏறுமுகம் நீர்வரத்தை கொடுக்கும் வகையிற்கு மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது. மேலும் வடக்கு கேரளாவிலும் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. நேற்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் மழைப்பொழிவை கொடுத்த நிலையில தேனி மாவட்டத்திலும் கனமழை பொழிவை கொடுத்தது. தேனி மாவட்டத்தோட தெற்கு பகுதி கம்பம், போடி போடி நாயக்கனூருக்கு தெற்கே உத்தமபாளையம், தேவாரம் மற்றும் அப்படியே தெற்கே முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, தேக்கடி பகுதி, அப்படியே சுருளி சுருளி நீர்வீழ்ச்சி பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். அந்த மழைப்பொழிவு தேனி மாவட்டத்தையும் தாண்டி மதுரை மாவட்டத்தோட ஏழுமலை மற்றும் விருதுநகர் மாவட்டத்தோட ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையத்தோட வடக்கு பகுதி, அப்படியே வெம் சிவகாசி வரைக்கும் கூட மழைப்பொழிவை கொடுத்திருக்கலாம். அதாவது மதுரை மாவட்டம் விருதுநகர் மாவட்டத்தோட எல்லை பகுதி, தேனி மாவட்டம், அதாவது தேனி மதுரை விருதுநகர் மாவட்டம் சந்திக்கும் இடப்பகுதிகள், அந்த மாவட்ட பகுதிகள் மற்றும் தேனி மாவட்டத்தோட தெற்கு பகுதி, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியில் நல்ல மழைப்பொழிவு. அதே போல மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து, கன்னியாகுமரி மாவட்டத்தோட மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, திருநெல்வேலி தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, சபரிமலை பம்பை பகுதி, மூணாறு பகுதி, மறையூர் பகுதி, கொடைக்கானல் மலையோட மேற்கு பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. இந்த மழைப்பொழிவு இந்த இடத்துல வரக்கூடிய ஆறாம் தேதி வரை தொடரும். அடுத்த நிகழ்வாலையும் தொடர இருக்கக்கூடிய நிலையில இந்த நிகழ்வால் இந்த இடத்தில் அறிவிக்கப்பட்ட இடத்தில் ஆறாம் தேதி வரை மழை தொடரும். இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பின் காரணமாக, இப்பொழுது இருக்கக்கூடிய அரபிக்கடல் இணைப்பு சுழற்சியின் காரணமாக. ஆக தற்பொழுது நீலகிரி மாவட்டத்தை மையமாக வைத்து நீலகிரி மா தமிழ்நாட்டோட நீலகிரி, கேரளாவோட வடக்கு பகுதி, கர்நாடகாவோட உடுப்பி, மங்களூரு தொடங்கி மைசூரு, பெங்களூரு வரைக்கும். அதே போல நீலகிரி மாவட்டம் மட்டுமல்லாமல் தற்பொழுது இந்த அதிகாலை நேரத்தில் நீலகிரி மாவட்டத்தோட வடக்கு சரிவு மாயாறு சரிவிலையும், அதே போல பவானி சாகர் அணைக்கட்டுக்கு வடக்கே இருக்கக்கூடிய தாளவாடி பகுதிகளிலையும் மழைப்பொழிவிற்கு சாதகம் இந்த அதிகாலையில கூட. ஆக இந்த மழைப்பொழிவு ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதிக்கும், அதே போல தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் உள்ளிட்ட கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கும், ஒகேனக்கல் பகுதிக்கும், அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி அஞ்சட்டி, தேன்கனிக்கோட்டை, ஒசூர் போன்ற பகுதிகளுக்கும், மேற்கு மற்றும் வடக்கு பகுதிகளுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு கர்நாடகாவோட கோலாறு தங்கவயல் வரைக்கும், அதாவது குப்பத்தை ஒட்டிய பகுதி வரைக்கும், ஆந்திர பிரதேசத்தோட குப்பத்தை ஒட்டிய பகுதி வரைக்கும் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. அதாவது மங்களூரை மையமாக வைத்து மங்களூரு, உடுப்பி, காசர்கோடு உள்ளிட்ட கே வடக்கு கேரளா, தெற்கு கர்நாடகா கரையோரத்தை மையமாக வைத்து ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த இணைப்பு சுழற்சி காரணமாக கர்நாடகாவிற்கும் கேரளாவின் வடக்கு பகுதிக்கும் தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டம் மற்றும் ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி, தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி மற்றும் பெங்களூரு, மைசூர் உள்ளிட்ட கர்நாடகா பகுதிகளுக்கு இந்த மழைப்பொழிவு இன்றைக்கும் நாளைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் மழை இருக்கும், கேரளாவிலும் மழை இருக்கும். அந்த மழைப்பொழிவு அதாவது தற்பொழுது கோலாறு தங்கவயல் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட ஓசூர், தேன்கனிக்கோட்டை வரைக்கும் எட்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மழை, அதாவது எட்டும்னா கொட்டி கொண்டே இருக்காது. அங்கே இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி, இணைப்பு சுழற்சி சில நிமிடங்கள் சில மணி நேரங்கள் சற்று தீவிரம் காட்டும். அந்த நேரத்தில் அது கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட ஒசூர் மற்றும் தேன்கனிக்கோட்டை வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். அது கொடுக்கலாம் கொடுக்கலாம். அந்த மழைப்பொழிவு சில நேரங்களிலே அது திருப்பத்தூர் மாவட்டத்திற்கும் வேலூர் மாவட்டத்திற்கும் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் ஆந்திராவோட குப்பம், சித்தூர், நகரி போன்ற பகுதிகளுக்கும், அதே போல தெற்கு பகுதி அதாவது திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட பெரும்பாலான பகுதிகள், தருமபுரி மாவட்டத்தோட மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலை சாரி கிழக்கு தொடர்ச்சி மலை அதாவது கல்வராயன் மலைப்பகுதியை ஒட்டியுள்ள பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் போன்ற பகுதிகளுக்கு கூட கொடுக்க வாய்ப்பு தெரிகிறது, உறுதி இல்லை, தெரிகிறது. அதே போல திருவண்ணாமலை மாவட்டத்தோட செங்கம், திருவண்ணாமலை மாவட்டத்தோட சாத்தனூர் அணைக்கட்டு பகுதிகள், திருவண்ணாமலை மாவட்டம் வடக்கு பகுதிகள் அதாவது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை ஒட்டியுள்ள பகுதிகள் சில நேரம் சில நிமிடங்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தோட திருவண்ணாமலை மாவட்ட எல்லை பகுதிக்கும் அந்த மழைப்பொழிவை கொடுக்கலாம். நல்லா புரியுங்க, சில நேரம் சில நிமிடம், சில நேரம் சில நிமிடம் வந்து கொடுக்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டத்தோட மேற்கு பகுதி வரைக்கும், ராணிப்பேட்டை மாவட்டம் வரைக்கும், திருவண்ணாமலை மாவட்டம் வரைக்கும், அது கள்ளக்குறிச்சியோட வடக்கு புறத்திற்கும், அதே போல விழுப்புரம் மாவட்டத்தோட செஞ்சி மற்றும் வடக்கு பகுதிக்கும் கூட வந்து சில நேரம் சில நிமிடங்கள் வந்து மழைப்பொழிவை கொடுக்கலாம். இது தொடர்ச்சியாக பெய்யக்கூடிய மழை அல்ல. கர்நாடகாவோட மங்களூரு, உடுப்பி மற்றும் கேரளாவோட வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி காரணமாக சில நிமிடங்கள் சில மணி நேரங்கள் ஏற்படுத்தக்கூடிய சற்று தீவிரத்தன்மை காரணமாக அது கர்நாடகாவையும் தாண்டி தமிழ்நாட்டின் ஒசூர் அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரியையும் தாண்டி திருவண்ணாமலை, திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு கூட சில நிமிடங்கள் அது வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் மாவட்டத்தோட மேற்கு பகுதிக்கும் வந்து கொடுக்கலாம். அது கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் வடக்கு ஓரத்திற்கும் திருவண்ணாமலை மாவட்ட ஓரத்திற்கும் வந்து கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது, உறுதி அல்ல. உறுதியான மழைப்பொழிவு கண்டிப்பாக ஒட்டுமொத்த கேரளா, ஒட்டுமொத்த தெற்கு கர்நாடகா, தமிழ்நாட்டின் நீலகிரி மற்றும் வால்பாறையோட தெற்கு பகுதி, மறையூர் மற்றும் மூணாறு மற்றும் திருமூர்த்தி மலையோட நீர்பிடிப்பு பகுதிகள், கொடைக்கானல் மலையோட கிழக்கு மேற்கு பகுதி, கொடைக்கானல் மலையோட மேற்கு பகுதி, தேனி மாவட்ட பகுதி, பெரும்பாலும் தேனி மாவட்டத்தோட மேற்கு ஓரம் மற்றும் ஏலக்காய் சாகுபடி பகுதிகள் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தோட ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையத்திற்கு மேற்கு கூடிய மலைப்பகுதிகள், சபரிமலை, பம்பை பகுதிகள் மற்றும் அப்படியே விரு தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, குற்றாலம், செங்கோட்டை, புளியக்குடி, கிருஷ்ணாபுரம் போன்ற பகுதிகள் மற்றும் அப்படியே பாபநாசம் மற்றும் மணிமுத்தாறு நீர்பிடிப்பு பகுதிகள், அதே போல மாஞ்சோலை, நலுமுக்கு, ஊத்து போன்ற கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்ட இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தோட பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி பகுதிகள், ஒட்டுமொத்த கேரளா பகுதிகள் மழைப்பொழிவு உறுதி. இது இன்று நேற்றைக்கே தொடங்கி இருக்கிற நிலையில இன்று ஜனவரி நான்காம் தேதியும் ஜனவரி ஐந்தாம் தேதியும் ஜனவரி ஆறாம் தேதி சனிக்கிழமை வரைக்கும் இருக்கும்.
இந்த மழைப்பொழிவு தான் சில நிமிடங்கள், சில மணி நேரம், சில நிமிடங்கள் அது கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்கும் கர் ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களாம் ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர், வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் கொடுக்க வாய்ப்பு. அது கள்ளக்குறிச்சி விழுப்புரத்தோட வடக்கு எல்லை வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு. ஈரோடு மாவட்டம் வடக்கு ஓரத்திற்கும் கொடுக்க வாய்ப்பு. ஓகே, இது இப்பொழுது அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இணைப்பு சுழற்சி காரணமாக கொடுக்கக்கூடிய மழை. அடுத்ததாக வந்து கொண்டிருக்கிற காற்று சுழற்சி நாம ஏற்கனவே எதிர்பார்த்தோம் அல்லவா? மூன்றாம் தேதி, நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த தேதியெல்லாம் என்ன? மூன்று உருவாகும், நான்கு நகரும், ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதுல வந்து மழைப்பொழிவை கொடுக்கும்னு எதிர்பார்த்தோம் இந்த தேதியில. அதுதான் அடுத்ததாக வரப்போகிறது. வரக்கூடிய ஆறாம் தேதி இலங்கைக்கு தெற்கு புறமாக வந்து, இலங்கைக்கு தெற்கு புறமாக வரும்பொழுது ஐந்தாம் தேதியே மழைப்பொழிவு இலங்கைக்கு தொடங்க போகிற நிலையில ஆறாம் தேதி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, திருநெல் ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகியவற்றை கடலோர பகுதிகளில் வரக்கூடிய ஆறாம் தேதி மழைப்பொழிவு தொடங்கும். ஆறாம் தேதி பொழுது விடிந்ததும் தொடங்கி விடாது, மதியம் கூட ஆகலாம், மாலை கூட ஆகலாம். ஆனால் ஆறாம் தேதி ஏதேனும் ஒரு மணி நேரத்தில் இரவுக்குள் மழைப்பொழிவு கடலோரம் தொடங்கிவிடும். ஐந்தாம் தேதியே வாய்ப்பு இருக்கு. தாமதம் ஏற்படும் பட்சத்தில் ஆறாம் தேதி, ஐந்தாம் தேதி தொடங்கினால் ஓரிரு இடங்கள்ல மட்டுமே இருக்கும். ஆறாம் தேதி தொடங்கினால் கொஞ்சம் கூடுதல் பரப்புல கடலோரம் தொடங்கும். ஆறாம் தேதி இரவு நிச்சயமாக தொடங்கிடும். ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் ஆந்திர, கர்நாடக, கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் அதையும் தாண்டி கேரளாவிற்கும் தெற்கு கர்நாடகாவிற்கும் தமிழ்நாட்டின் எல்லையோர ஆந்திர பிரதேசத்திற்கும் புதுச்சேரிக்கும் காரைக்காலுக்கும் மாகேக்கும். ஆக இது எப்ப என்ன சொல்லியிருக்கேன்? நெல்லூருக்கு தெற்கே, திருப்பதிக்கு தெற்கே, கோலாறு, தங்கவயல், குப்பம் மற்றும் அதற்கு தெற்கே, பெங்களூருக்கு தெற்கே, உடுப்பிக்கு தெற்கே மழைப்பொழிவு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு ஜனவரி ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜனவரி ஆறு தாமதமாக தொடங்கி ஜனவரி ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் நல்ல மழைப்பொழிவை எல்லா மாவட்டங்களுக்குமே அவ்வப்பொழுது ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஒரே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் கொட்டிக்கொண்டே இருக்காது. அப்படிப்பட்ட நிகழ்வு எதுவும் தமிழ்நாட்டுக்கு வரவில்லை. நிழலடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் ஏற்கனவே சென்றது. இது சற்று வடக்கு புறமாக இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரி கடலிலே பயணிக்கப் போகிறது. குமரி கடலில் பயணிக்கப் போகிற இந்த நிகழ்வு கிழக்கு காற்றை, அதாவது நீராவி காற்றை தமிழ்நாட்டில் ஏற்ற இருக்கிறது. குளிர்காற்று திசை மாறப்போகிறது. ஆகவே சற்று புழுக்கம் ஏற்படுத்த போகிறது வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு மேல் சனிக்கிழமையிலிருந்து.
ஆக குளிர் குறைந்து மழை வானிலை மாறப்போகிறது. வரக்கூடிய சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்க போகிற நிலையில பத்து பதினொன்று தேதிகளிலே அடுத்த காற்று சுழற்சி காரணமாகவும் ஏற்கனவே வந்து ஒன்று இப்போ வரக்கூடிய அந்த காற்று சுழற்சி லட்சத்தீவிற்கு தெற்கு புறமாக, மாலத்தீவிற்கு மேற்கு புறமாக நீடித்துக் கொண்டிருக்க புதிய காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு புறம் வரைய வர வரக்கூடிய ஜனவரி பத்து பதினொன்று தேதிகளிலும் தென்கோடி மாவட்டங்களாம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் மழை தொடர வாய்ப்பு இருக்கிறது. ஆக தொடர்ச்சியாக பெய்து கொண்டே இருக்காது. அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது விட்டு விட்டு சற்று கனமழை முதல் கனமழை வரை இருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு ஆறாம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கிறது. ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. இப்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் கேரள எல்லையோரத்திற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் ஐந்தாம் தேதி வரை கொடுக்க போகிறது. ஆறிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும், ஒன்பது வரை அனைத்து மாவட்டங்களுக்கும், பத்து பதினொன்று தென்கோடி மாவட்டங்களுக்கும் மட்டும் இருக்கும். பனிரெண்டாம் தேதியுடன் இந்த சுற்றின் மழைப்பொழிவு பெரும்பாலும் வடகிழக்கு பருவமழை பனிரெண்டாம் தேதியுடன் நிறைவடைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன், அதற்கு பின், அதற்கு பின் வந்தாலும் அது தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவை நிலநடுக்கோட்டில் இருந்து கொண்டு மேக உற்பத்தியை இங்கே ஏற்படுத்தி கொடுக்கவே தவிர பெரிய அளவிலே பலத்த மழைக்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் தொடர்ந்து வானிலை முன்னறிவிப்போட இணைந்தே இருங்கள். அப்டேட்ஸோட இணைந்திருந்து வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.